அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹ் தனது அடியார்களிடம் மென்மையாக நடப்பவன். திருக்குர்ஆன் அஷ்-ஷுஅரா நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுக்காகவும் அல்லாஹ் நம்மை பிடிக்க ஆரம்பித்தால் நம்மால் உலகில் வாழவே முடியாது. அல்லாஹ் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், நம்மிடம் மென்மையாக நடக்கக்கூடியவன். அதன் காரணமாகவே இன்றளவும் நாம் நம்முடைய தவறுகளுக்காக தண்டிக்கப்படாமல் இருக்கின்றோம். நாம் செய்யக்கூடிய தவறுகளை மன்னிக்கக்கூடிய தாராள மனப்பான்மை கொண்டவனாகிய அல்லாஹுவை பற்றி நாம் எவ்வாறெல்லாம் நம்ப வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறதோ அவற்றுள் ஒன்று அல்லாஹ் அடியார்களிடம் மென்மையாக நடப்பவன் என்பதுமாகும். எனவே அல்லாஹுவின் அருளை புரிந்து அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.